அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. Welcome to Sufi T V. நம்ம இன்னைக்கு சூஃபி டிவியில் வெள்ளி மேடைக்கு எங்கே வந்திருக்கோம்னா அரியமங்கலத்தில் உள்ள கலிஃபா பள்ளி வாசல்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் வடக்கு உட்பட அரியமங்கலம் திருச்சி பத்து கலிஃபா பள்ளிவாசல் ஆரம்பம் கிட்டத்தட்ட நூறு வருடங்களாக இயங்கிக் கொண்டு வருகின்றது. ஆரம்ப சூழ்நிலையில் ஒரு சின்ன ஒரு ஒரு கூரை குட்டாயாக இருந்தது. அதுக்கு பிறகு ஓடு, ஓடுக்கு பிறகு ஒட்டு ஏற்பட்டு பாதி, அதுக்கப்புறம் ஒட்டு இன்னும் பல வேலைகள் செய்ய வேண்டும் என்று இருக்கின்றோம். அல்லாஹ் உதவி செய்வானாக. ஆமீன்.
மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على نبي المرسلين وعلى آله وأصحابه أجمعين. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد النبي صلى الله عليه وسلم نبيا ورسولا. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. للفقراء المهاجرين الذين أخرجوا من ديارهم وأموالهم يبتغون فضلا من الله ورضوانا وينصرون الله ورسوله أولئك هم الصادقون. قال نبينا صلى الله عليه وسلم أن الهجرة تهدم ما كان قبلها أو كما قال صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவன் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயர் ஆரம்பம் செய்கின்றேன். சாந்தியும் சமாதானமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னார் அடிச்சுவட்டை நடுவாறு வலுவாறு பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபியின்கள், தபா தாபியின்கள், நல்லவர்கள், நாதாக்கள், சௌதாக்கள், சாலிஹின்கள், இமாம்கள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹினுடைய அன்பும் அருளும் அரவணைப்பும் அவனுடைய வற்றா பெருங்கருணையும் என்றென்றும் நின்று நவட்டுமாக என்கிற துவாவோடும் வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் கபூல் செய்வானாக. நம்முடைய பெற்றோர்களை கபூல் செய்வானாக. நம்முடைய மனைவி மக்களை, உறவுகளை, ஆசிரியர் மக்களை, வழிகாட்டிகளை, வாழ்க்கைக்கு வலுவாக வளமாக இருக்கிற பெருமக்களையும் கபூல் செய்வானாக. நமக்காக யாரெல்லாம் துவா செய்கிறார்களோ, நாம் யாருக்கெல்லாம் துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோமோ, யாரெல்லாம் துவா செய்யுமாறு சொன்னார்களோ, நாம் யாருமெல்லாம் துவா செய்யுமாறு சொல்லியிருக்கிறோமோ, வல்ல ரஹ்மான் அத்தனை பெருமக்களையும் கபூல் செய்வானாக. ஜும்ஆவினுடைய முதல் அழைப்பை ஏற்று பள்ளிக்கு உள்ளே வந்திருக்கிற நம்மவர்களை, நம்முடைய குடும்பத்தார்களையும் கபூல் செய்வானாக. நம்முடைய மஹல்லாவாசிகளை கபூல் செய்வானாக. உலக முஸ்லிம்களை கபூல் செய்து அனைவருக்கும் உயர்ந்த இஸ்ஸத்தை கொடுப்பானாக. பலஸ்தீனிய முஸ்லிம்களுக்கு பிரம்மாண்டமான வெற்றியை கொடுப்பானாக. லெபனானிய, சிரிய, யெமனிய முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் நிம்மதியை கொடுப்பானாக. இந்திய வாழ் மக்கள் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ்வாங்கு வாழ்கிற வாய்ப்பை கொடுத்து இந்திய வாழ் முஸ்லிம்கள் நிம்மதியாகவும் சந்தோஷமாக வாழ்கிற வாய்ப்பை நசீவாக்குவானாக என்கிற துவாவோடும் எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியமான பெருமக்களே, ஹதரத் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மிகப்பெரிய அரசியல் வித்தகர், பல்வேறு வகையான அரசியல் புரட்சிகளுக்கு வழிவகுத்த பெருமகனார், பல்வேறு வகையான உயர் பதவிகளை வைத்த பெருமகனார், பல்வேறு வகையான படையெடுப்புகளுக்கு தளபதியாக இருந்து தன்னுடைய சாதுரியத்தால், அரசியல் திறமையால், போர் நடவடிக்கைகளால் இந்த உம்மத்திற்கு நிறைய வெற்றிகளை கொடுத்த பெருமகனார் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இவங்க மக்கா வெற்றிக்கு பிறகுதான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். அதுவும் பெருமானாரை நேரடியாக சந்தித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளல, ஏதோ பணி நிமித்தமாக இன்றைக்கு இருக்கக்கூடிய எத்தியோப்பியாவிற்கு சென்ற நபர் அங்கு அரசர் இஸ்லாமாகிவிட்ட அந்த செய்தியை கேள்விப்பட்டு தானும் முஸ்லிமாகி முதன் முதலாக மதீனாவுக்கு வர்றார்.
பெருமானாரிடம் வருகிறார். மஸ்ஜிதே நபவி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். பல்வேறு வகையான படையெடுப்புகளிலே, பல்வேறு வகையான சூழல்களிலே எதிரும் புதிருமாக இருந்தவர் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அது பத்ருடைய போர்க்களமாக இருக்கட்டும், உஹதுடைய போர்க்களமாக இருக்கட்டும், ஹந்தக்குடைய போர்க்களமாக இருக்கட்டும், இஸ்லாத்திற்கு எதிர்வரிசையில் இருந்தவர் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இப்ப இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு மதீனாவுக்கு வருகிறார். பெருமானாரை பார்க்கிறார். பெருமானாரை பார்த்தவுடனே அவரே சொல்லுகிறார், நான் பெருமானாரிடம் வந்தேன், வந்து நான் பெருமானாரை பார்த்து நேருக்கு நேராக பார்த்து சொன்னேன், உபுசுத் யமீனக யா ரசூலல்லாஹ், உங்களுடைய கரத்தை நீட்டுங்கள், ஃபலி உபாஇ அக, நான் உங்களிடம் பையத்து செய்யணும்னு கேட்டாங்க. அப்ப உங்களுடைய கரம் பற்றி நான் ஈமான் கொள்ள வேண்டும், உங்களுடைய கரம் பற்றி நான் என் இஸ்லாத்தை உங்களுக்கு முன்னால் மொழியணும், கை நீட்டுங்கன்னாங்க. பெருமானார் கையை நீட்டுகிறார், அவரும் கையை நீட்டுகிறார். இப்ப அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹும் என்ன பண்றாங்க, அவருடைய கையை இழுத்துக் கொள்கிறார்கள். அம்ர் இப்னு ஆஸ் முதல்ல கையை கொடுத்தார். பெருமானார் கைதாக செய்வதற்கு கை கொடுப்பதற்காக வேண்டி கையை நீட்டுகிறார்கள். இப்ப அம்ர் இப்னு ஆஸ் கையை இழுத்துக்கிட்டார். பெருமானார் கேட்டார்கள், மாலக்க யாம் அம்ரு, உங்களுக்கு என்ன ஆச்சுன்னு கேட்டாங்க. சொன்னது நீங்க தான், கையை கொடுங்கன்னு சொன்னீங்க, நீங்க தான் கையை நீட்டுறீங்க, நானும் கையை கொடுக்க ஆயத்தமாகிறேன், இப்ப கையை நீங்க பின்வாங்குறீங்க, கையை இழுத்துக்கிட்டீங்களே, என்ன ஆச்சுன்னு கேட்ட பொழுது அம்ர் இப்னு ஆஸ் சொன்னாங்க, அரத்து அன் அஷ்டரித்த, எனக்கு சில நிபந்தனைகள் இருக்கிறது, எனக்கு சில வேண்டுதல்கள் இருக்கிறது. அப்ப பெருமானார் கேட்டார்கள், என்னன்னு கேட்டாங்க. அப்ப அம்ரு சொன்னார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, என்னுடைய பாவங்கள் எல்லாம் ஐ யக்ஃபிர் அலி, என்னுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட வேண்டுமே. உங்களுக்கு எதிரும் புதிருமாக நின்றவன் நான், உங்களுக்கு பல்வேறு வகையான இன்னல்களை கொடுத்தவன் நான். அந்த காட்சிகள் எல்லாம் பெருமானார் இவரை பார்க்கிற பொழுது, இவரை பெருமானார் பார்க்கிற பொழுது அதெல்லாம் மனத்தில் ஓடத்தான் செய்யும். இப்பொழுது உங்களுடைய கரம் கொடுத்து நான் கலிமாவை ஏற்றுக்கொள்கிறேனே, ஏற்கனவே உங்களுக்கு எதிரும் எனக்கு எதிரும் புதியமாக இருந்தது, இஸ்லாத்திற்கும் எனக்கு எதிரும் புதியமாக இருந்தது, உங்களுக்கு எனக்குமான போரிலே நான் உங்களுக்கு எதிரே இருந்தேனே, அந்த பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுமா என்கிற அமைப்புல அது மாத்திரமல்ல, நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பதாக பல்வேறு வகையான பழிபாவங்கள் செய்திருக்கிறேன். உலகத்தில் என்ன இருக்குதோ அதெல்லாம் நடந்துச்சு. எதையெல்லாம் இன்றைக்கு இஸ்லாம் பாவம்னு பட்டியல் போடுகிறதோ அதையெல்லாம் செய்த பெருமக்கள் தான் சஹாபாக்கள், ஒரு சிலரை தவிர. அப்ப அந்த பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட வேண்டுமே என்று கேட்ட பொழுது பெருமானார் சொன்னார்கள், அமா அலிந்த, உங்களுக்கு தெரியாதா, அன்னல் இஸ்லாம யஹ்திமு மாக்கான கபுலஹு. ஒரு மனிதர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார், அவர் பெருமானாருடைய கரம் பற்றி அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்னக ரசூலுல்லாஹ் என்று சொன்னாலும் சரி, அல்லது இன்றைய காலகட்டத்தில் அவர் மக்காவுக்கு போக தேவையில்லை, மதீனாவுக்கு போக தேவையில்லை, யாருக்கு முன்னாலும் ஆஜராக தேவையில்லை, யாருக்கு முன்னாலும் கை கொடுக்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. மனதிற்குள்ளாகவே அவர் கலிமா சொல்லிட்டார், அதுல உறுதியா இருக்கிறார். பெருமானார் சொன்னார்கள், என்ன அமரி உனக்கு தெரியாதா, ஒரு மனிதர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் யஹ்திமு மாக்கான கபுலஹு, அவருடைய எல்லா பாவங்களும் அழிஞ்சு போயிரும். நாங்க அண்ணல் ஹிஜ்ரா தஹ்திமு மாக்கான கபுலஹா. அதே மாதிரி ஒரு மனிதர் ஹிஜ்ரத் செய்து வருகிற பொழுது சஹாபா பெருமக்கள் மக்காவிலிருந்து அபிசீனியாவிற்கு, இன்றைக்கு இருக்கக்கூடிய எத்தியோப்பியா எத்தியோப்பியாவிற்கு ஹிஜ்ரத் செஞ்சு போனாங்க. சஹாபாக்கள் ஒட்டுமொத்தமாக தன்னந்தன்னமாக சிறுவர் சிறுவர் குடும்பம் குடும்பமாக தனித்தனியாக நேரடியாகவும் அலைந்தோ மக்கா மதீனாவுக்கு போனார்கள் ஹிஜ்ரத் செய்து. மக்காவுடைய வெற்றிக்கு பிறகு நிறைய மக்கள் ஹிஜ்ரத் செஞ்சு மதீனாவுக்கு வந்தாங்க. அப்படி எப்படி இஸ்லாம் அதற்கு முன்னால் உள்ள பாவங்களை அழித்து விடுமோ அதே மாதிரி ஒரு மனிதர் ஹிஜ்ரத் செய்து வருகிற பொழுது அவருடைய பாவங்கள் அழிந்து விடுகின்றன. மூணாவது செய்தி சொன்னார்கள், அன்னல் ஹஜ்ஜ யஹ்திமு மாக்கான கபுலஹு. அவ்வாறே ஒரு மனிதர் ஹஜ்ஜு செய்கிறான்னு சொன்னால் அந்த ஹஜ் என்பது அவருடைய முந்திய பாவங்களை எல்லாம் அழிச்சிடும் சொன்னாங்க. இங்க செய்தி என்னண்டா, அன்னல் ஹிஜ்ரா தஹ்திமு மாக்கான கபுலஹா. ஒரு மனிதன் ஹிஜ்ரத் செய்கிற பொழுது அவருடைய முந்திய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விடுகிறது, அழிக்கப்பட்டு விடுகிறது என்கிற செய்தி. இன்றைக்கு ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறு முடிஞ்சு இன்னைக்கு ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழுடைய முதல் நாள் இது.
முஹர்ரம் பிறை ஒன்று, அந்த ஹிஜ்ராவை நினைத்து பார்க்கிற, ஹிஜ்ரானுடைய வரலாற்றை நினைத்து பார்க்கிற, அந்த பெருமக்களை நன்றியோடு நினைவு கூறுகிற, அந்த பெருமக்களுக்கு நெக்குருகி துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிற ஒரு நாள் இன்றைய நாள். கண்ணியமான பெருமக்களே, அன்றைய இஸ்லாமிய வாழ்க்கை மூன்று வகையாக பார்க்கப்படுகிறது. முதலாவதாக மக்காவுடைய வாழ்க்கை, இரண்டாவதாக மதீனாவுடைய வாழ்க்கை, மூன்றாவதாக மக்காவுடைய வெற்றிக்கு பிறகு உண்டான வாழ்க்கை. இஸ்லாத்தை இப்படி நாம், இஸ்லாமிய வரலாற்றை இப்படி நாம் பார்க்கிறோம். இதுல முந்தைய வாழ்க்கை, மக்காவுடைய வாழ்க்கை, ஏறத்தாழ பதிமூன்று ஆண்டு காலங்கள் நாம் பெருமானாரை பார்த்திருக்கிறோம், பெருமானுடைய கொள்கையால் கவலைப்பட்டிருக்கிறோம், கரம் பிடித்து நாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், ஈமான் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், உலகத்தை நம்புவதை போல மதமே நம்புகிறோம் என்கிற பல்வேறு வகையான செய்திகளை உள்ளடக்கிய அந்த கலிமா அவர்களுக்கு ஒரு ஏக்கம் இருந்துச்சு, எப்படியாவது இஸ்லாமிய வாழ்க்கையை நாம் வாழ்ந்துவிட மாட்டோமா? இந்த கலிமா வெளிப்படையாக சொல்லி எவைகளெல்லாம் இதுவரை நாம் பகிரங்கமாக வணங்கிக் கொண்டிருந்தோமோ அந்த வணக்கங்களை எல்லாம் விட்டொழித்திருக்கிறோம். ஆனால் ஏக இறைவனாகிய ரப்பை நாம் வெளிப்படையாக வாழ்ந்துவிட மாட்டோமா? நான் முஸ்லிம் என்பதை தன்னந்தனியாக என்று தைரியமாக சொல்கிற அந்த வாய்ப்பு கிடைக்காதா என்கிற ஏக்கம், கனவு எல்லா சஹாபாக்களுக்கும் இருந்துச்சு. மக்காவுடைய வாழ்க்கை எப்படித்தான். அதுல இரண்டாவது கட்டமாக மதீனாவுடைய வாழ்க்கை, அந்த கனவுகளை அடைய, அந்த இயக்கங்களை தன்னுடைய கைவாச கைவசமாக்கிக் கொள்ள பல்வேறு வகையான போராட்டங்கள், பல்வேறு வகையான உயிர் தியாகங்கள். மதீனாவுடைய வாழ்க்கை பத்து ஆண்டு கால வாழ்க்கை சாதாரணமான வாழ்க்கை அல்ல, சாதாரணமான வாழ்க்கை அல்ல. ஏறத்தாழ அறுபதுக்கும் அதிகமான படையெடுப்புகள். பெருமானார் பத்தாண்டுகள் வாழ்ந்தார்கள், அறுபதுக்கும் அதிகமான படையெடுப்புகள். அப்படி போராட்டங்களோடு கழிக்க வேண்டியிருந்தது. மூன்றாவது, மக்காவுடைய வெற்றிக்கு பிறகு இந்த மார்க்கம் முழுமையடைந்து விட்டது என்கிற அந்த நிலை வந்த பொழுது சஹாபாக்கள் ஏற்பட்டிருக்கிற ஆனந்தமும் ஆசுவாசமும்.
இந்த கலிமா, இந்த ஏகத்துவம், இந்த இறை நம்பிக்கை உலகத்தினுடைய பல்வேறு வகையான பகுதிகளுக்கும் போய் சேர வேண்டும் என்கிற அந்த கனவை நினைவாக்கிய இடம் மதீனாவுடைய அந்த கடைசி பகுதி. அருமையான பெருமக்களே, ஆக இஸ்லாத்திற்கு பெரும் வெற்றி என்பது மதினாவிலிருந்து சாத்தியமானது. பல்லாயிரக்கணக்கான மைல்களுக்கு அப்பால் இருக்கிற ஒரு நாட்டிலே இருந்து இன்றைக்கு எங்கேயோ ஒரு கடைகோடியில் இருக்கக்கூடிய நமக்கு அந்த வாய்ப்பு கிடைத்தது. நாம் கலிமா சொல்லிக் கொண்டிருக்கிறோம், ஏக இறைவனாகிய ரப்பை நிம்மதியாக வணங்கிக் கொண்டிருக்கிறோம். இஸ்லாத்தினுடைய கட்டளைகளை, கொள்கைகளை, கோட்பாடுகளை நாம் விரும்பிய நேரத்தில் விரும்பிய அந்த சூழலை செய்கின்ற அந்த வாய்ப்பை பெற்றிருக்கிறோம் என்று சொன்னால் அது அந்த சஹாபாக்களுடைய தியாகங்களும் அவர்களுடைய இயக்கங்களும் அவருடைய போராட்டங்களும் அவருடைய வழிகளும் சுமந்துதான் நம்மை இஸ்லாம் வந்து அடைந்திருக்கிறது. அப்ப ஹிஜ்ரத்துக்கு பிறகு உண்டான வாழ்க்கை, அந்த ஹிஜ்ரத் ஏன் நடந்துச்சு? நாம் இன்றைக்கு சாதாரணமாக கலிமா சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் சஹாபாக்கள் கலிமா சொல்வதற்கு, அந்த கலிமாவை வெளிப்படுத்துவதற்கு, அந்த கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்வதற்கு அவர்கள் பட்டிருக்கிற கஷ்டங்கள் நாம் வரலாற்றிலே பார்க்கிறோம். ஒரு மனிதர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார், செய்தி மக்கவாழ் வம்பல்களுக்கு அந்த கொடியவர்களுக்கு கிடைக்கிறது என்று சொன்னால் மக்களை மூணு வகையா கொடுமைப்படுத்துவாங்களாம். முதலாவதாக விளிம்பு நிலை மக்கள், கேட்பதற்கு நாதியற்றவர்கள், பொருளாதாரத்தில் எந்த விதமான தன்னையும் இல்லாதவர்கள். அந்த மாதிரி ஆட்கள் கையில கிடைச்சிட்டாங்கன்னா அவர்களை பண்ணுகிற பா படுத்துகிற பாடும் செய்கிற சித்திரவதையும் வரலாற்றை படித்து பாருங்க. ஹப்பாபு அரசதியல்லாஹு தாலானுடைய வரலாறு, செய்தனா பிலால் ரலியல்லாஹு தஆலாவுடைய வரலாறு, அன்னை சுமையா ரலியல்லாஹு தஆலாவுடைய வரலாறு, அம்மார் யாசிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு போன்றிருக்கிற சஹாபாக்களுடைய வரலாறுகளை படித்து பாருங்கள். அடிமையாக இருந்தவர்கள், விளிம்புநிலை மக்களாக இருந்தவர்கள், அவர்கள் படுத்தப்படு அவர்கள் படுத்தப்பட்ட பாடும் அவர்கள் எதிர்கொண்ட அந்த கொடுமை இருக்கிறது அல்லவா, இஸ்லாத்திலே வேறு யாருக்கும் நடந்திருக்காத ஒரு கொடுமை. அந்த மாதிரி சித்திரவதை பண்ணுவாங்க. செல்வந்தர்களாக இருந்தாங்க, வியாபாரிகளாக இருந்தாங்க, அவருடைய வியாபாரங்களை முடக்குவதற்குண்டான எல்லா தந்திரங்களையும் செய்வார்கள்.
எதுவுமே செய்ய முடியல, அவர்கள் விளிம்பு நிலை மக்களும் அல்ல, அவர்களை கொடுமைப்படுத்த முடியாது, அவர்களை வியாபார ரீதியாக முடக்கி போட முடியாது. இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர் பெரிய அந்தஸ்து உள்ள குடும்பமாக இருக்கிறார், பெரிய நிலையில இருந்தா என்ன பண்ணுவாங்களாம், ஒரு நாலு பேர் முச்சந்தில் நின்று ரோட்டு கடையில் நின்று அப்படி நின்று அவரை பற்றி இல்லாத பொழுதான அவதூறுகளை பேசுவார்கள். அவருடைய மனம் நோகும்படியான, அவருடைய மனம் புண்படும்படியான பல்வேறு வகையான அவதூறுகளை அள்ளிவிடுவார்கள். இப்படித்தான் பதிமூன்று ஆண்டு காலங்களும் மக்காவில் கழிந்தது. எல்லா சஹாபாக்களுக்கும் இதே நிலைதான். ஆக ஹிஜ்ரத் என்பது ஒரு மனிதன் சஹாபாக்கள் உலக வாழ்க்கையை சுபகோ சுகபோகமாக வாழ வேண்டும் என்கிற அடிப்படையில் செய்யப்பட்ட பயணம் அல்ல மக்காவில் மதீனாவிற்கு. மாறாக தன்னுடைய இஸ்லாத்தை, தன்னுடைய ஈமானை, ஈமான் எத்தனை அடிப்படை தன்னுடைய வாழ்க்கை வைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற அந்த ஆசையின் காரணமாக ஏற்பட்டிருக்கிற அந்த பகுதி தான். சஹாபாக்கள் மீது அப்படித்தான் இப்படித்தான் என்று அல்ல, வரையறுக்க முடியாத வார்த்தைகளுக்கு கட்டுப்படாத பல்வேறு வகையான அக்கிரமங்கள் அக்கிரமங்கள் நடந்த பொழுது அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்லுவான், பல் முஹாஜிரீன வல்லதீன ஹாஜரு ஃபில்லாஹி மின் பஅதி மா ஸுலிமு, அவர்கள் மீது அநியாயங்கள் செய்யப்பட்டதற்கு பிறகு அவர்கள் பல்வேறு வகையான துன்பங்களுக்கு பிறகு, அடக்குமுறைகளுக்கு பிறகு, அத்துமீறல்களுக்கு பிறகு அவர்கள் அதிலிருந்து விடுபட விடுபடுவதற்காக வேண்டி செய்யப்பட்ட பயணம்தான் ஹிஜ்ரத்துடைய பயணம். இரண்டாவதாக நமக்கு இப்படி சொல்லித் தருவார்கள், வெளியேறுவது என்பது மதினா மக்காவில் இனிமேல் நாம் வாழ முடியாது என்கிற நிலைக்கு தள்ளப்பட்ட பொழுது அவர்கள் வலுக்கட்டாயமாக வெளியேற வேண்டிய அல்லது வெளியேற்றப்பட்ட நிலையிலே இருந்தார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான், வல்லதீன ஹாஜரு வஉஹ்ரிஜூ, அவர்கள் வெளியாக்கப்பட்டார்கள், வெளியேற்றப்பட்டார்கள். நிர்பந்தமான ஒரு அசாதாரணமான ஒரு சூழல் உருவான பொழுதுதான் சஹாபாக்களுக்கு அந்த மாதிரி சூழல் வருது. மூன்றாவதாக ஹிஜ்ரத்துடைய பயணம் என்பது இறைவனுடைய பொருத்தம் நாடி செய்யப்பட்ட பயணம். அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுவான், லில் ஃபுகராஇல் முஹாஜிரீன் அல்லதீன உஹ்ரிஜூ மின் தியாரிஹிம் வ அம்வாலிஹிம், எவர்கள் தம்முடைய வீடுகளையும் சொத்துக்களையும் விட்டுவிட்டு ஹிஜ்ரத் செய்தார்களோ அல்லாஹ்வுடைய பொருத்தம் நாடி என்று சொல்லுகிறான். சஹாபாக்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு போகிற பொழுது தன் சொத்துக்களை விட்டுவிட்டுத்தான் சென்றார்கள். அந்த அர்ப்பணிப்பு அல்லாஹு தாலா மிகவும் சிறப்பாக சொல்லுகிறார். நான்காவதாக எங்கே நாம் இங்கே இருந்தால் இறை நிராகரிப்பிலே மீண்டும் விழுந்து விடுவோமோ என்கிற அச்சம் விளிம்பு நிலை மக்களுக்கு இருந்தது. அந்த அச்சத்திலிருந்து விடுபட இயல்பான ஒரு சூழ்நிலைக்கு நாம் இருக்க வேண்டும் என்கிற நிலையில அவர்கள் மேற்கொண்ட பயணம்தான் அந்த ஹிஜ்ரத்துடைய பயணம். அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்லுவான், சஹாபாக்களை ரொம்ப சிலாகித்து சொல்லுவான். அஸ்ஸாபிகூன அவ்வலூன அல் முஹாஜிரூன மினல் அன்சார். யார் இந்த ஹிஜ்ரத் பயணங்களை மேற்கொண்டார்களோ அவர்களும் அந்த முஹாஜிர்களும் அவர்களை அரவணைத்த சஹாபா பெருமக்களும் அன்சாரி பெருமக்களும் உயர்ந்த நிலையில் இருக்கிறாங்க என்பதை என்கிற செய்தி அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்லுவான். ஆக சஹாபாக்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்வதற்குண்டான இன்னொரு காரணம், நாம இறைவனை நிம்மதியாக வணங்கி வாழ்கிற வாய்ப்பை பெறணும். ஹதீஸில் இப்படி ஒரு செய்தி வரும். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா இப்படி சொல்லுவார்கள், உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். பெருமானாருடைய கரம் பிடித்து அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்னக ரசூலுல்லாஹ் என்கிற அந்த கலிமாவை சொல்லி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட உடனேயே கேட்ட முதல் கேள்வி, யா ரசூலுல்லாஹ், அது வரையிலும் ஏறத்தாழ பல ஆண்டுகள் அர்கம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய வீட்டில்தான் இஸ்லாம், இஸ்லாமிய பிரச்சாரம், அதனை பற்றி உண்டான பல்வேறு வகையான செய்திகள், வஹீயின் செய்திகள் குர்ஆனா ஹதீஸாக மக்களுக்கு போதிக்கப்படுகிறது. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட உடனேயே அவர்கள் சொன்னார்கள், நாம் ஹக்கில இருக்கிற பொழுது ஏன் ஒளிந்து கொண்டு இருக்க வேண்டும், ஏன் பயப்பட வேண்டும்? இப்னு மஸ்ஊத் இப்படி சொல்லுகிறார்கள், நாங்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறவரை காபாவிற்கு அருகில் சென்று எங்களுடைய வணக்கங்களை செய்ய முடியவில்லை. உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் பெருமானாருடைய சாச்சா ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அவர்களும் அந்த இஸ்லாத்தை சமீம் சமீமாக ஏற்றுக்கொண்ட பொழுதுதான் அது ஒரு காட்சி, அற்புதமான ஒரு காட்சி. காபாவுக்கு போனவங்களுக்கு தெரியும், முதல்ல பாபுல் அருக்கம்னு ஒரு பாபே இருந்துச்சு. இன்றைக்கு அந்த எஸ்கலேட்டர் போட்டிருக்கிறாங்க, அதுதான் அர்க்கம் ரலியல்லாஹு தஆலாவுடைய வீடு.
அங்கேதான் இஸ்லாமிய பிரச்சாரம். யாரெல்லாம் முஸ்லீமாக ஆசைப்படுகிறார்களோ, பெருமானாரை பார்க்க ஆசைப்படுகிறார்களோ, பெருமானாரை அணுகி பல்வேறு வகையான செய்திகளை உள்வாங்கிக் கொள்ள ஆசைப்படுகிறார்களோ, அவங்கெல்லாம் அப்படி ஒளிஞ்சு மறைஞ்சு யாரும் பார்த்தலான்னு அதுக்கு அல்லாஹ் தன்னுடைய வீட்டுக்குள்ளே போயிடுவாங்க. இந்த ரெண்டு பேரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு சஹாபாக்கள் இப்படி சொல்கிறார்கள், சந்தோஷப்பட்டு சொல்கிறார்கள், நாங்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதன் மூலமாகத்தான் நாங்கள் கண்ணியம் அடைந்தோம். அர்கம் ரலியல்லாஹு தஆலாவுடைய வீட்டிலிருந்து சஹாபாக்கள் அப்படி புடைசூழ வருகிறார்கள். ஒரு பக்கம் ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இன்னொரு பக்கம் சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த முன்வரிசையில் இருக்க சஹாபாக்கள் எல்லாம் புடைசூழ அப்படி காபத்துல்லாவை நோக்கி சன்னம் சன்னமாக அந்த கலிமா என்கிற அந்த நிலையில காபாவை அணுகிற வாய்ப்பு எப்ப கிடைச்சுன்னா உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகுதான். ஆக பல்வேறு வகையான அந்த கேள்விக்குறிகள், பல்வேறு வகையான அத்துமீறல்கள், அழிச்சாட்டியங்கள், அக்கிரமங்கள் எல்லாம் நடந்ததற்கு பிறகு சஹாபாக்கள் சன்னம் சன்னமாக, குடும்பம் குடும்பமாக, தனித்தனியாக, இரவும் பகலுமாக, ஒளிந்தும் மறைந்தும் இப்படி எல்லாம் போன வரலாறு இருக்கிறது என்கிற செய்தி இன்றைக்கு நாம் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறு வருடங்களை முடித்துவிட்டு ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழுல நாம் இருக்கிறோம். அந்த பயணம்தான் எங்கேயோ தொலைதூரத்திருக்கிற நம்மை, அந்த பயணம்தான் கடைகோடியில் இருக்கிற மக்களை, மக்களிடம் இஸ்லாத்தை கொண்டு போய் சேர்த்திருக்கிற பயணம். அதனால்தான் அந்த சஹாபாக்களை பற்றி அல்லாஹ் இப்படி சொல்லுவான், ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு, அவர்களும் அல்லாஹை பொருந்திக் கொண்டார்கள், அல்லாஹும் அவர்களை பொருந்திக் கொண்டார். எனவே அந்த சஹாபாக்களை நன்றியோடு நெக்குருகி போய் மனதால், சிந்தனையால், செயல்பாடுகளால், உணர்வுகளால் சஹாபாக்களை நினைவு கூற நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அவர்கள் அவைகள் மூலமாகத்தான் நமக்கு வஹினுடைய செய்திகள் குர்ஆனாக, ஹதீஸாக கிடைத்திருக்கிறது. அவர்கள் மூலமாகத்தான் இஸ்லாத்துடைய வாழ்வியல் நெறிமுறைகள் கிடைத்திருக்கிறது. அவர்கள் மூலமாகத்தான் கலிமா என்கிற அந்த வாய்ப்பு நமக்கு நசீபாக இருக்கிறது. எனவே நாம் இந்த நல்ல நாளில், இந்த ஹிஜ்ரத்துடைய இந்த நாளில், ஹிஜ்ராவை கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய இந்த நல்ல நாளில் சஹாபாக்களை நாம் நன்றியோடு நினைவு கூறுவோம். நாம் முஸ்லீமாக இருப்பதற்கு அவர்கள் இறைவனுக்கு அடுத்தபடியாக அவர்கள்தான் முதன்மை காரணகர்த்தாக்கள். அல்லாஹு தாலா அந்த சஹாபாக்களை பொருந்திக் கொண்டதை போன்றே வல்ல ரஹ்மான் நம்மையும் இஸ்லாத்திற்கு பொருந்திக் கொண்டதை நன்றியோடு நினைவு கூறுவோம். அந்த வாய்ப்பு சஹாபாக்களுக்கு வழங்கப்பட்ட பொழுது எந்த மகிழ்ச்சி அடைந்தார்களோ அதே மகிழ்ச்சியை இஸ்லாம் என்பதற்கு, கலிமா என்பதற்கு, கலிமா சொன்ன முஸ்லிம்களுக்கு உண்டான அந்த நிலையை அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கிற வாய்ப்புக்கு நன்றி கூறுவோம். அந்த நன்றி கூறுகிற பொழுது சஹாபாக்களுக்காக வேண்டி மனமான நாம் துவா செய்வோம். யா அல்லாஹ், அந்த சஹாபாக்களை நீ பொருந்திக் கொண்டாய், உயர்ந்த அந்தஸ்துகளை கொடுத்திருக்கிறாய். அவர்கள் மூலமாக நாங்கள் பெற்றிருக்கிற அந்த ஈமானை, இந்த இஸ்லாத்தை அவர்கள் எப்படி விடாப்பிடியாக பிடித்து கொண்டார்களோ, அதில் கொஞ்சம் நழுவாவும் வலுவா வலுவாமல் இருந்தார்களோ, எவ்வளவு பெரிய சோதனைகள் வந்தாலும் கூட, இக்கட்டான நிலைமையிலும் கூட அந்த ஈமானிலிருந்து சிறிதளவும் பிசகாமல் இருந்தார்களோ, அது போன்ற வாய்ப்பையா அல்லாஹ் எங்களுக்கும் இறுதி மூச்சு வரை கொடுப்பாயாக என்கிற துவா செய்ய வேண்டும். வல்ல ரஹ்மான் கபூல் செய்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.